ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க இன்னைக்கு ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். என்னதான் நம்ம சேரன் அண்ணாவுக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வெளியில் சொன்னாலுமே அவங்க இன்னுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதே மாதிரி தான் கார்த்திகாவும். அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகிற இந்த நேரத்தில் எப்படியாவது சேரன் மாமாவை பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணுது போல. நிச்சயதார்த்தத்துக்கு கூட கார்த்திகாவோட ஃபேஸ் ரொம்பவே டல்லாக தான் இருக்குது. அதை கவனிக்கிற பையனோட அப்பா, என்ன பொண்ணு கொஞ்சம் கூட சிரிக்கவே மாட்டேக்குது, நானும் இந்த கல்யாண பேச்சு பேசுனதுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எப்போதுமே ஒரு அமைதியாகவே இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமாக இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு கேட்குறாங்க. இதை பார்த்ததுமே கஸ்தூரி, கொஞ்சமாச்சும் சிரியேண்டி, எதுக்கு எங்களுக்காக இப்படி நடிக்க கூட மாட்டேக்க அப்படின்னு சொல்லி அவங்கள சித்திரவதை பண்ணுறாங்க. கார்த்திகா என்னதான் அடுத்தவங்க முன்னாடி பேசி சிரிச்சாலுமே அது நடிப்பு தான்ங்கிறது அவங்களுக்கே தெரியதான் செய்யும். தனியாக வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இங்கே சேரன் அண்ணாவும் என்னதான் தம்பிங்க கூட சந்தோஷமாக பேசி சிரித்து நல்லபடியாக இருந்தாலுமே தனியாக இருக்கும்போது ரொம்பவே கவலைப்படுறாங்க. விடிஞ்சா நிச்சயதார்த்தம், ஆனாலும் கார்த்திகாவுக்கு தூக்கம் கூட வர மாட்டேங்குது. அவங்க பாட்டுக்கு யோசனையிலேயே இருக்கிறாங்க. பேசாமல் இங்கே இருப்போமா இல்லை சேரன் மாமா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோமாங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே சேரன் அண்ணாவும். சேரன் அண்ணா எப்போ அந்த நிச்சயதார்த்த வீட்டை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாங்களோ அவங்களுக்கு முழுக்க முழுக்க கார்த்திகாவோட நினப்பு தான். அவங்க பேசுறது, அவங்க சிரிக்கிறது, அந்த மாதிரியான எல்லாத்தையுமே யோசித்து ரொம்பவே கவலைப்படுறாங்க. இவங்களை பார்த்துக்கிட்டே இருந்த சோழன், இது சரிப்பட்டு வராது, அண்ணனுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். சோழன் சேரன் அண்ணாவை வீட்டுக்கு பின்னாடி தனியாக கூட்டிட்டு போறாங்க. போனது மட்டும் இல்லாம ஒரு பாட்டில் சரக்கு எடுத்து இந்தாங்கண்ணே இதை அடிங்க அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாங்க. நம்ம சேரன் அண்ணா, இது எதுக்கு எனக்கு, நான் உன்னையவே குடிக்க வேணான்னு சொல்லுவேன், நீ என்ன குடிக்க சொல்ற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. திட்டிட்டு, இல்லை எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த பழக்கம் பிடிக்கவும் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நீ இப்போ இந்த கவலையில் இருக்க, கார்த்திகாவை மறக்கிறதுக்கு இதுதான் ஒரு நல்ல சான்ஸ், இந்தா குடி அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. அதை தயங்கிக்கிட்டே சேரனும் குடிக்கிறாங்க. அவங்க குடிச்சதுமே அவங்க நிதானத்தில் இல்லாமல் கார்த்திகாவை பற்றி அதிகமாக நினச்சி புலம்புறாங்க. இது வரைக்கும் வெளியில் சொல்லி அழாத விஷயத்த கூட இப்போ சொல்லி கவலைப்படுறாங்க. நான் அவளை ரொம்பவே விரும்பினேன், ஆனால் எனக்கும் அவளை கட்டிக்கணும்னு ரொம்பவே ஆசை இருந்துச்சு, ஆனால் அவள் என்னை இந்த மாதிரி பண்ணிட்டா, அவங்க வீட்டில் பார்க்குறது தான் இப்போ அவள் அக்செப்ட் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே புலம்புறாங்க. சேரன் அண்ணா கார்த்திகாவோட அம்மாவையும் அப்பாவையும் ரொம்பவே திட்டுறாங்க. அது என்ன, எனக்கு ஏன் பொண்ணு தரலை, நான் என்ன கார்த்திகாவை நல்லா வச்சுக்கிட மாட்டேனா, எனக்கு என்ன வசதி இல்லையா, இந்த வீடு போதாதா அவள் வந்து வாழ்கிறதுக்கு, ஏன் எனக்கு பொண்ணு தரலை அப்படின்னு சொல்லி ரொம்பவே விரக்தியாகி பேசுகிறாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள நிலாவும் பாண்டியன் பல்லவன் இவங்க மூணு பேருமே வந்து பார்க்குறாங்க. அன்னை குடிச்சிட்டா இப்படி புலம்புறாங்கன்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதே மாதிரி சோழன் தான் இந்த வேலையை பார்த்ததா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு திட்டுறாங்க. ஆனால் தனியாக கூப்பிட்டு பேசும்போது தான் தெரியுது இது வரைக்கும் நம்ம சேரன் அண்ணாவுக்கு இவங்க சரக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு, வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு தான் அவர் இவ்வளோ தூரம் புலம்புறாரு அப்படின்னு. இதை பார்த்ததுமே நிலா ரொம்பவே சிரிக்கிறாங்க. என்னது பச்சை தண்ணிக்கா இந்த நிலமை அப்படின்னு. ஆனாலும் மற்ற எல்லாருமே போய் அண்ணனை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளே போய் தூங்க வைக்கிறாங்க. நீங்களும் போய் தூங்குங்க, நம்ம காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம கார்த்திகா இது எதுவுமே தெரியாமல் அவங்க எப்படியாவது சேரன் அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைவிலே இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.